அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து போன வீடியோவில் வந்து ஜோடி நூறுரூபாயில் பில்லோ கவர் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து ஜோடி ஐம்பது ரூபாய் பில்லோ கவர் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஜோடி ஐம்பது ரூபா பில்லோ கவர் வந்து நூறுரூவா பில்லோ கவரை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த நூறுரூவா பில்லோ கவர் வந்து ஹைட்டு வந்து இருபது இன்ச்சு, நீட்டு வந்து முப்பது இன்ச்சு வரும். இந்த இது வந்து பாருங்க, இது நார்மல் சைஸு. வீட்டில் செய்கிறோம்ல பில்லோ, அந்த மாதிரி பில்லோக்கு இல்லை கடைகளில் சின்ன சின்னதாக பில்லோ வைக்கும், அந்த மாதிரி பில்லோக்கு வந்து இது போடலாம். இதை பாருங்க, நிறைய இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. இதில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஏழு டிசைன்ஸ் வந்திருக்கு, இன்னும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற டிசைனை மட்டும் நான் காட்டுறேன். ஒரே டிசைனில் நிறைய எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கா? இதே டிசைனில் கூட நீங்கள் ஆறு ஏழு பீஸு கூட எடுத்துக்கலாம். ஜோடி அஞ்சு ஆறு ஜோடி கூட எடுத்துக்கலாம். அதை பாருங்க, இத்தனை ஜோடி இருக்கும், நிறையாவே இருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் அதாவது மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த பார்சல் பில்லோ கவர் வந்துக்கிட்டு இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த டிசைனை பாருங்க, நீங்கள் ஒரே டிசைனில் கூட நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். இதுலேயும் நிறையா இருக்கு பாருங்க. இதுலேயே கிட்டத்தட்ட நிறையா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஜோடி பத்து ஜோடி கூட எடுத்துக்கலாம் ஒரே டிசைனில் நான் சொல்றது. அடுத்த டிசைனை பாருங்க, இந்த டிசைனு அருமையா இருக்கும். ஒவ்வொரு ஜோடியும் அருமையா அருமையாக உள்ளது. இதுலயும் நிறைய இருக்கு பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. சரி, நிறைய ஒரே கலர்ல எத்தனை பீஸ்னாலும் எடுத்துக்கலாம். அதை சொல்றதுக்கு தான் டிசைனு டிசைனுங்கிற. அடுத்த டிசைன் பாருங்க, இந்த டிசைனும் இருக்கு, இதுலயும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு டிசைன்லயும் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதை பாருங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் எட்டி கொட்டி ஒன்று. ம் இதுலேயும் எத்தனை இது இருக்கு. ஒரு ஒரு டிசைனாக காட்டுறேன். எனக்கு இந்த டிசைனில் இத்தனை பீஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா, இத்தனை ஜோடி வேணும்னு சொன்னீங்கன்னா அனுப்பி விட்ருவோம். இது வந்து ஜோடி ஐம்பது ரூபா தான், ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எத்தனை ஜோடி வேணாலும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஜோடிக்கு வரைக்குமே ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. அதுக்கு அடுத்து போனீங்கன்னா நூறுரூபா வரும். இந்த வருங்க. அடுத்து இந்த டிசைனு, இது வரைக்கும் ஏழு டிசைன் பார்த்தாச்சு. இது ஏதாச்சும் ஆர்டர் வேணும்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.